அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் அறுபதுகளிலிருந்து பல அற்புதமான படங்களில் நடித்து ரசிகர்களை வசியம் செய்தவர்தான் நடிகர் திலகம் சிவாஜி மற்றும் சரோஜா தேவி. இவர்கள் இருவருக்கும் இன்றும் ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் முதலும் கடைசியுமாக ஒரே ஒரு படத்தில் கோடியில் சம்பளம் வாங்கி பெருமிதம் கொண்டிருக்கின்றனர். அதுவும் அதை சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான் செய்திருக்கிறார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்த படம் தான் ஒன்ஸ்மோர். இந்த படத்தில் விஜய், சிம்ரன் ஜோடி சேர்ந்தனர். இவர்களுடன் சிவாஜியும் சரோஜா தேவியும் இணைந்து நடித்தனர். இந்த படத்திற்காக சிவாஜி நூறு ரூபாய் அட்வான்ஸ் தொகை வாங்கி கொண்டு நடித்து கொடுத்தார். அதன் பின்பு சிவாஜிக்கு பத்து லட்சம் ரூபாய் சம்பளமாக ஒன்ஸ்மோர் படத்திற்கு எஸ் ஏ சந்திரசேகர் கொடுத்தார். அதே போல தேவர் மகன் படத்திலும் இருபது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறார் சிவாஜி. ஆனால் அந்த காலகட்டத்தில் தான் இளம் நடிகர்கள் கோடிகளில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தனர். என்னதான் சிவாஜிக்கு அது குறித்து கவலை இருந்தும் அதை வெளிக்காட்டவில்லை. பணத்தின் மதிப்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் வேறுபடும். அப்படித்தான் இவர் இளம் நடிகர்களை விட குறைவாக சம்பளம் வாங்குவதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. ஆனால் அதை ரஜினி எப்படியோ உணர்ந்தார். அதனால் தான் படையப்பா படத்தில் சிவாஜிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை சூப்பர் ஸ்டார் கொடுத்துள்ளார். படையப்பா படத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அல்லது இருபது லட்சம் ரூபாய் தான் கொடுப்பார்கள் என சிவாஜி யோசித்திருந்தார். ஆனால் ஒரு கோடிக்கான காசோலையை கொடுத்தவுடன் அது பத்து லட்சம் என்று நினைத்து கொண்டு வாங்கி சென்று விட்டார். வீட்டில் சென்று பார்த்ததும் தான் அது ஒரு கோடி என்று தெரிந்தது. அவர் பயந்து கொண்டு தவறாக கொடுத்து விட்டார்கள் என்று தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் கேட்பதுக்கு இல்லை, இது உங்களுக்கான சம்பளம் ஒரு கோடி, Rajinikanth உங்களுக்கு கொடுக்க சொன்னார் என்று சொல்லியிருக்கிறார்கள். சிவாஜி ஒரு கோடி வாங்கிய முதல் படமும் கடைசி படமும் இதுதான். இதே போல ஆதவன் படத்தில் சரோஜாதேவி நடிக்க வைக்க அவருக்கு சம்பளமாக ஒரு கோடி கொடுக்க சொல்லி இருக்கிறார் Suriya. இதை தன் சம்பளத்தில் பிடித்துக் கொள்ளுமாறு படத்தின் தயாரிப்பாளர் உதயநிதி ஸ்டாலினிடம் கூறியிருக்கிறார். சரோஜா தேவிக்கும் ஒரு கோடி சம்பளம் கொடுத்து Suriya சம்பளத்தில் பிடிக்கவில்லையாம். சரோஜா தேவிக்கும் இதுதான் ஒரு கோடி வாங்கிய முதல் படமும் கடைசி படமாக இருந்துள்ளது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.